வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Advertising Club நிறுவனத்தில் எப்படி விட்ராவல் கொடுக்குறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து ஐடி ரிஜிஸ்டர் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேஜ் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரண்ட் பேஜ் டச் பண்ணுங்கள், இது போல் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா விட்ராவல் பேலன்ஸ், மேலே விட்ராவல் பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த விட்ராவல் பேலன்ஸை டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இதில் வந்து பேலன்ஸ் வந்து ஷோ ஆகும். இதில் வந்து மினிமம் விட்ராவல் வந்து நூற்றி தொண்ணூறுரூவா நூற்றி தொண்ணூறுரூவா அடுத்தது வந்து முந்நூற்றி எண்பது ரூபா, அது போல் விட்ராவல் பண்ண முடியும். இதில் Withdrawal Time வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது டு ஆறு ஒம்பது டு ஆறு விட்ராவல் பண்ணிங்கன்னா அன்னைக்குள்ளே பேமெண்ட் ரிசீவ் ஆகிடும். ஓகேங்களா? இதில் ஓகேங்களா, இது போல் வரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு, நீங்கள் என்ன அமௌண்ட்டு விட்ராவல் பண்ண போகிறீங்களோ, மினிமம் நூற்றி தொண்ணூறுனா நூற்றி தொண்ணூறுன்னு டைப் பண்ணிட்டு ரிசீவர் நேம், ரிசீவர் நேமில் வந்து உங்கள் பேர், பேங்க் பாஸ்புக்கில் எப்படி உங்கள் பேர் இருக்கோ அதே போல் கொடுத்துங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் bank account number, I F S code கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு விட்ராவல் எடுத்துக்கும். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே, அதாவது அன்னைக்குள்ளே உங்களுக்கு பேமெண்ட் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னுடைய லீடர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துருச்சு. ஓகேங்களா? இதில் டிடக்ஷன் வந்து பத்து பர்சன்டேஜ் இதிலே ஷோ ஆகும். மினிமம் விட்ராவல் அமௌண்ட் வந்து நூற்றி தொண்ணூறுரூவா. ஓகேங்களா? மேற்கொண்டு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இது ஒரு இலவச வருமான வாய்ப்பு தான். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.